முதற்கண் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு நல்ல முயற்சி. கண்டிப்பாக வருடத்திற்கு இரண்டு முறை இதை மேற்கொள்ள வேண்டும், ஒரு நாள் முழுக்க. ஏன்னா நீங்க வந்து அஹ், முக்கியமான அரசினுடைய அஹ், மொத்த அஹ், நலத்திட்டங்களும் முழுமையாக சென்று சேர வேண்டும் என்றால் யாரெல்லாம் நல்ல வேலை செய்யணும் அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர்கள், பஞ்சாயத்து செக்ரட்டரி, அப்புறம் நம்முடைய நியாய விலை கடையிலே உள்ள பணியாளர்கள், ஓட்டுநர்கள், இவங்கெல்லாம் வந்து அரசாங்கத்தினுடைய அடிப்படை ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய முக்கியமான பணியாளர்கள். நீங்க தான் அரசினுடைய முகம். ஒரு கிராமத்துல இருந்து, ஒரு பின்தங்கிய கிராமத்துல இருந்து மாவட்டத்தினுடைய தலைநகருக்கு வர்றதுக்கே ரெண்டு மணி நேரம் பஸ்ல வரணும் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல உள்ள அஹ், ஒருவருக்கு அரசாங்கம் என்பது யாரு? கிராம நிர்வாக அலுவலர், கிராம உதவியாளர், பஞ்சாயத்து செக்ரட்டரி, அதுக்கப்புறம் யாரு? நீங்க அஹ், கடையினுடைய அஹ், பணியாளர், கட்டுனர், அதுக்கப்புறம் அஹ், பிரை- அங்க இருக்கிற தொடக்க பள்ளியில இருக்கிற தலைமை ஆசிரியரும் ஒரு ஆசிரியர், அப்புறம் அந்த ஓஹெச்டி டேங்கோட ஆபரேட்டர், இவ்வளவு பேர் தான் உங்களுக்கு யாரு? அரசாங்கம் அப்படிங்கிறது, அரசு அப்படிங்கிறது. ஆக இந்த அரசு என்பது பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு பல்வேறு நலத்திட்டங்கள் மக்களை சென்று சேர வேண்டும் அப்படின்னு முனைப்பா செயல்படுறாங்க. அப்போ நீங்க நாம செய்ய வேண்டிய பணி என்ன அப்படின்னா, சமுதாயத்தினுடைய விளிம்பு நிலை மக்கள் தான் யார் யாரை தேடி வராங்க? நம்மளை தேடி வராங்க. உண்மைதானா? அப்ப அப்படி வர்றவங்க கிட்ட கனிவா பண்போட பேச வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய கடமையாகும். சரிதானா? அதை நாம எல்லாம் செய்வோமா? கண்டிப்பா செய்யணும். கடைய நேரத்துக்கு திறக்கணும். கடைக்கு வருகிறவர்கள் கிட்ட ரொம்ப பண்பாகவும் கனிவாகவும் பேசணும். அதுவும் இப்பெல்லாம் வெயில் காலம் வந்துடுச்சு. ஏய் லைன்ல நில்லு, ஆஹ் லைன்ல நின்னாதான் பொருள் தருவேன் அப்படின்னு சொல்லாம அவங்கள கனிவா கொஞ்சம் எங்க நிழல் இருக்கோ உட்கார சொல்லிட்டு கூட ஒவ்வொருத்தருக்கா பொருள் கொடுக்கணும். சரிதானா? அதே மாதிரி பொருளில உங்களுக்கு வந்திருக்கிற பொருட்கள் அரிசியாக இருந்தாலும் சரி, கோதுமையாக இருந்தாலும் சரி, நீங்க நல்ல பொருள் கொடுத்தாதான் என்ன நினைப்பாங்க, அரசு நமக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிற.